எங்களை பொறுத்த மட்டும் பேர் அறிஞர் அண்ணாவுக்கே அவர் அண்ணா தான் நாங்கள் சொல்லுவோம்.
இன்று நாங்கள் எங்களுடைய இன மொழி நிலங்கள் பாதுகாக்கப்பட்டு ஓரளவேனும் நாங்கள் ஒரு தேசிய இனமாக இந்த மண்ணிலே இந்த இலங்கை தீவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இவர் வந்து இலங்கை மண்ணில் பிறந்திருக்கிறார்.
வணக்கம் உறவுகளே. புரட்சி தலைவர் MGR அவருடைய 108வது பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியில் நிகழ்வுகள் சிறப்பாக ஏற்பாடாகி இருந்தன. இந்த நிகழ்விற்குரிய அனுசரணையினை மக்கள் படை பிரான்ஸ் என்கின்ற அமையம் வழங்கியிருக்க நிகழ்வினை பாசையூர் MGR மன்றம் நடாத்தி இருந்தது. அத்தகைய காட்சிகளையே இங்கு பதிவு செய்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். முன்னாள் மாநசபை முதல்வர் திரு இம்மானுவேல் ஆனல்ட் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
இந்த சிலையை உருவாக்கினது ஜிம் பிரவுன் கோஸ்பி. அவைகள் வந்து 71ஆம் ஆண்டு இதை உருவாக்கி அதன் பிற்பாடு நாட்டு பிரச்சனை சூழ்நிலை காரணமாக இதெல்லாம் சிதைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இதை இம்மானுவேல் ஆர்னோல்ட் அவர்கள் மாகாண சபை உறுப்பினராக இருந்த காலத்தில் இதை புனரமைச்சு தந்தவர். அதுக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த MGR நற்பணி மன்றத்தால் இப்பேற்பட்ட நிகழ்வுகள் செய்து கொண்டு வரோம். நிதி உதவி செய்கிறோம் மக்களுக்கு. அந்த மக்கள் படை என்ற அந்த பாசையூர் மக்கள் படை என்ற ஒன்று பிரான்ஸில் இயங்குது. அப்போ அந்த மக்கள் படையோடு சேர்ந்து நாங்கள் இந்த பண நிதியுதவி செய்கிறோம். அதோட எங்களை இந்த MGR நற்பணி மன்றம் பிரான்ஸ் நகரத்துலேயும் இருக்குது. அங்கே இருக்கிற அவைகளும் எங்களுக்கு நல்ல பேருதவி நல்கி இந்த உணவு பொட்டலங்கள் வழங்கப்படுகிறது. அதுதான் நாங்கள் சொல்லுவோம். என்னென்றால் புரட்சி தலைவர் அவர்களை நாங்கள் சொல்வது என்றால் எப்படி என்றால், பேரறிஞர் அண்ணாவுக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவுக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணா. அந்த வகையில் எங்களோட போராட்டத்துக்கு அது எப்பேற்பட்டு என்றது நாங்கள் விமர்சிக்க மாட்டோம். இவைகள் கேட்டது அவைகள் நிறைய உதவி செய்திருக்கிறார்கள், நிறைய உதவி செய்திருக்கிறார்கள். இங்கேயும் இந்த MGR நற்பணி மன்றம் நல்ல ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கின்ற பலராலையும் பாராட்டப்படுகிறது. அதுதான் எங்களோட போராட்ட காலத்திலேயும் அவர் தலைவர் எங்களுக்கு பேருதவி நல்கினவர். என்ன செய்கிறது, எங்களோட காலமோ இல்லாட்டால் எங்களோட என்ன என்ற விலங்கையில் அவரும் போயிட்டார். இந்திரா காந்தி அம்மையார் அவரும் செய்து அவையும் போயிட்டார். எங்களுக்கு இப்போ அடுத்தது வந்து இவர் வந்து இலங்கை மண்ணில் பிறந்திருக்கிறார். இப்போ இலங்கையில் உள்ள தமிழர் எல்லாரும் தமிழர் தான். அப்போ அந்த வகையில் நாங்கள் அவரை பாராட்டணும். நாங்கள் அவரை எங்களை மண்ணில் பிறந்த ஒருவர் எங்களுக்கான பேருதவி நல்கி இருக்கிறார். இப்போ நீங்கள் இதில் பார்த்தா தெரியும், எல்லாரும் ஒரே கலர் ஷர்ட் வேட்டிகளோடு நிற்கிறேன்னு சொன்னால் அவர்கள் தங்களோட அர்ப்பணிப்பு. அதை விட இந்த ஜிம்ரோன் கோஸ்டி வந்து அந்த காலத்தில் அவைகள் இளைஞராக இருந்த காலத்தில் தான் இந்த சிலையை நிறுவினார்கள். அப்போ பெரிய விமர்சனங்கள் வந்தது தான், விமர்சனங்கள் வந்தது. அப்போ CVK Sivagnanam அவர்கள் தலைமையில் தான் இதில் ஒரு பெரிய ஒரு மீட்டிங் நடந்து அதில் இந்த சிலை திறக்கப்பட்டது. 71ஆம் ஆண்டுன்னா நீங்கள் பிறந்திருப்பீங்களோ? இல்லை. அப்போ அப்படி இருக்க இது திறக்கப்பட்டு அப்போ இருந்து இந்த பணியை செய்து கொண்டு வர இந்த மக்கள் படை, நான் சொன்னது அந்த நிதியுதவி நல்கிறேன், இவர் தான் அதன் தலைவர். பிரான்சிலிருந்து இந்த நிகழ்வுக்காகவே வந்திருக்கிறேன். அப்படியான இதான் தலைவர் இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறார். இவரோட சேர்ந்து இன்னும் கணக்கு பிள்ளைகள் அங்கே இருந்து அவைகள் அந்த குரூப்பில் இருக்கிறார். நினைக்கிறேன் அந்த இதில் இந்த ஃபெனரட்டி இருக்குது, அதில் பார்த்தா தெரியும் அந்த பிரான்ஸ் மக்கள் படை என்று போட்டிருக்கும். அந்த அதில் இருக்க அவ்வளோ பேரும் சேர்ந்து தானே, அப்படி தானே என்ன, அவ்வளோ பேரும் சேர்ந்து தான் இதுக்கு பேருதவி நல்கிறார்கள். அப்போ இந்த காலத்தில் நிதியுதவி நல்கிறேன்றைக்கு எல்லா இடமிருந்து எடுக்கல அது நிதி. அது கொடுக்குற ஒரு மனம் இருக்கணும். அந்த எம்ஜிஆர்ட்ட அந்த பணி அவற்றை நற்பணி மன்றத்தில் இருக்கிறபடியால் அவைகளுக்கும் அந்த கொடுக்கணுமென்ற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த நாட்டிலேருந்து கொடுத்து விட்டு இதுக்காகவே இவ்வளவு செலவழித்து வந்திருக்கிறாருன்னு சொன்னால் அது மற்றது பெற்ற தந்தையார் தான் இதுக்கு தலைவர். அவருடைய தந்தையார் அவர் தான் தலைவர். அவர் இருக்கிறார், இங்கே இருக்கிறார். அப்போ உபதலைவர், இதில் செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் எல்லாரும் இங்கே முழு பேரும் நாங்கள் நிற்கிறோம். வேறு நீங்கள் ஏதாவது கேட்டால் நான் சொல்லுவேன்.
நன்றி ஐயா. நீங்கள் இவ்வளவு தூரம் இருந்து பிரான்ஸ்ல இருந்து மக்களுக்காக இந்த எம்ஜிஆருடைய நினைவு நாள் அன்று இப்படி உதவி செய்யணும் என்று வந்திருக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரே ஒரு சின்ன சொல்லிட்டாங்க, எம்ஜிஆரின் கருணை கடலின் ஒரு துளியாக அடைந்து செயல்படுறதா எங்களோட வேலை. அவர்கிட்ட கருணை கடலின் ஒரு துளி தான் நாங்கள் கொடுக்க வேணுமென்ற எண்ணம் மற்ற எல்லாருக்கும் பெற வேணும். எத்தனை பேர் வாழ்ந்தான், இருந்தான், செத்தான், போனான். இன்றைக்கு பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவரை கொண்டாடுறோம். அதுதான் ஒரு மனுஷன் இருந்ததுக்குரிய அடையாளம். இப்படித்தான் இருக்க வேணுமென்றதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளவு செலவழிக்கிறோம்.
அதை நான் முதல் சொன்ன மாதிரி தான் பேரறிஞர் அண்ணாவுக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணன்.
எங்களை பொறுத்த மட்டும் பேர் அறிஞர் அண்ணாவுக்கே அவர் அண்ணா தான் நாங்கள் சொல்லுவோம்.
அவர் போட்டி போல்றான் எல்லாம் அந்த துடிப்பு. ஏன்டா இவையல்ற வயதுலையும் இப்போ நீங்கள் கேட்டீங்களே இந்த இளைஞர் என்று, அவர் இளைஞர் என்றே இல்லை, இப்போ அவருக்கு 50 வயசா போச்சு.
58.
50. அப்போ அப்படி வந்து விட்டது அவருக்கும் அந்த வயது. அப்போ அந்த வயது வந்தால் இனிமேல் வார இளைஞர் வேல் பிள்ளைகளவேல் இதில் எப்படியான ஒரு பற்று வச்சிருக்கிறார்களோன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த இவையல்ற பணி, இவைகள் என்ன செய்கிறார்கள், இதால் பலனடைகிற மக்கள், அப்போ அதுகளை நினைச்சால் வார ஆக்கள் அதை செய்வார்கள், வார ஆக்கள் திரும்பவும் அதை செய்வார்கள்.
மாணவர்களுக்கான கல்வி திட்டங்கள் அப்படி நற்பணி மன்றங்களா
ஓ,
எல்லாம் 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 செய்வோம்.
எல்லாம் செய்கிறோம். மற்ற
உண்மையா என்ன தேவையோ எங்களோட தொடர்பு கொண்டா நாங்களே செய்து கொடுப்போம்.
அந்த இதில் நான் பார்க்குறேன் என்னடா, இன்றைக்கு இந்த சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டி நடந்து கொண்டு இருக்குது. இதில் அதில் கூட பாடசாலை உபகரணங்கள்லாம் அதில் அவைகளுக்கு ப்ரைஸ் கொடுக்கறது, வேறு பணமோ இல்லாட்டா கப்போ அது இல்லை, கல்விக்கான உபகரணங்கள்லாம் அதில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அதுலேருந்து கல்விக்கு அவைகள பங்களிப்பு இருக்குது. அதே போல் இப்போ சொன்னார், நாங்கள் வந்து என்ன இதென்றாலும் கல்வி கண்டாலும் அது பிள்ளைகள இதுக்கு தாங்கள் செய்வேன்னு சொல்கிறேன், செய்வார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள், செய்வார்கள்.
நன்றியா இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்துல.
இங்கே உதவி திட்டங்கள் கூட வழங்கப்பட இருக்குது. அதனை நீங்கள் பார்க்க முடியும். இப்பொழுது நிகழ்வு ஆரம்பிக்கின்றது.
பிரான்சிலிருந்து இங்கே வருகிற பிரான்ஸ் மக்கள் படை தலைவர் செல்வம் அவர்கள் எமது வருட வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே நாங்கள் முறைப்படி சம்பிரதாயப்படி இந்த நிகழ்வை ஆரம்பிக்கின்றோம்.
பிரான்ஸ் மக்கள் படையினுடைய தலைவர் அவர்கள் உள்ளத்திலிருந்து ஒரு செய்தி, அவருடைய இந்த 50 பயனாளிகளுக்கு இருக்கின்ற திட்டம் தொடர்ந்தும் இடையறாது அது நடைபெறும் என்று இந்த இடத்திலே கூற சொல்லியிருக்கின்றார். அந்த செய்தியை, மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்திலே அவர்கள் ஒரு விண்ணப்பம், அவருடைய 110வது ஜனன நிகழ்ச்சி இந்த மண்ணிலே நடைபெறுகின்ற போது அவரும் அவருடைய சகாக்கள் இந்த இடத்திலே பிரசன்னமாக வேண்டும். பெரிதாக ஏதாவது ஒரு விடயத்தை அந்த பிரான்ஸ் மக்கள் படை இந்த MGR கிராமத்திலே தங்களுடைய பிறந்த மண்ணிலே செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
நிச்சயமாக நாங்கள் அதை செய்து கொடுக்கிறோம்.
அவருடைய உறுதியுரை இங்கே கிடைக்கின்றது. எங்கள் உங்களுடைய பாராட்டுகளை அவருடைய பெருமையை இந்த இடத்திலே கைதட்டி ஆதரவு செய்யுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றேன். ஆகவே MGR நாமத்திலே ஒன்றுபட்ட நாங்கள் சரிதானே, அவர் தனக்காக ஒன்றும் சேர்க்கவில்லை, சேர்த்ததெல்லாம் பிறருக்காக கொடுத்தார். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை என்று கூறியிருக்கின்றார்.
நீலக்காட்டா நீலக்காட்டா
உங்களுடைய உள்ளங்களிலே அவர் இதயக்கனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
நீல.
MGR நாமும் வாழ்க.
பிரான்சிலிருந்து வந்த பிரான்ஸ் மக்கள் படை தலைவர் அவர்களிடம் நான் ஒரு சிறிய வேண்டுகோளை வைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், இந்த 110வது அவருடைய நினைவு தினத்திலே 110 பேருக்கு நீங்கள் அந்த கொடுக்கின்ற இந்த அன்பளிப்பை கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். சரி, இனிமேல் இந்த உதவி வழங்கும் திட்டம் அந்த நிகழ்வை நாங்கள் செய்வோம். பேரறிஞர் அண்ணவருக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணன் என்று கூறி அடுத்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எம்ஜிஆர் நாமம் வாழ்க, அவரது புகழ் என்றும் மங்காது. தயவுசெய்து பயனாளிகள் ஒழுங்காக அனுப்பி வைக்கும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லாட்டி இங்கே வரும் நீங்க இல்லைன்னா வேற
எமது புரட்சி தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள். அது மட்டுமல்லாது மக்களுக்கான உதவிகள் கொடை வள்ளல் முன்னாள் மாநகர சபை முதல்வர் தொடர்ந்து வருகின்ற ஜனன தினங்களிலும் இதேபோல் பன்மடங்கு உதவிகள் வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடுத்த எம்ஜிஆர் மன்ற நிர்வாக உறுப்பினர்.
இந்த மக்கள் படை மன்றம் சொல்லி அவன் இந்த மக்கள் படை பிரான்ஸ் என்று சொல்லி அவன் இந்த கொடி பறக்க விடப்பட்டிருக்கு. எம்ஜிஆருடைய சிலைக்கு முன்னால மக்கள் படை பிரான்ஸ் என்று சொல்லி கொடி பறக்கப்பட்டிருக்கு. எல்லா இடம் எம்ஜிஆர் ரசிகர்கள் இலங்கையில் இருக்கணும். இதுல பாருங்க, இதுல அராலிமத்தி வட்டுக்கோட்டையில இருந்து இந்த இடத்துக்கு நிகழ்வுக்கு வந்திருக்கணும்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இன்று அவருடைய 108வது ஜனன நாள். இதிலே நாங்கள் இலங்கையிலே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட சிலை அமைந்த இடத்திலே இன்றைக்கு எங்களோட பாசையூர் மண்ணிலே நாங்கள் சிறப்பாக இருப்போம்.
உண்மையிலே 87ஆம் ஆண்டு அவர் மரணம் அடைந்த பிறகு 88ஆம் ஆண்டில் நாங்கள் இந்த உருவச்சிலையை உருவாக்கி இருந்தார்கள். நாங்கள் மிகவும் சிறுவராக இருந்த காலம். பின்னர் யுத்தம் முனைப்பாக இருந்த கால வேளையிலே புரட்சி தலைவருடைய சிலை இங்கே உடைக்கப்பட்டது. இந்திய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு இருந்து அதுக்கு பிறகு இடம்பெயர்வுக்கு பிறகு முற்றாக அழிக்கப்பட்டிருந்தது. வெளிப்படையாக பலர் பேசியிருக்கின்றார்கள். அதாவது விடுதலை போராட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய கணிசமான, அதாவது போராட்டத்தினுடைய முனைப்புக்கு அவருடைய பங்களிப்பு தான் மிகவும் அதை வலி சேர்த்தது என்று எல்லோரும் பலராலும் பேசப்படுகின்ற ஒரு உண்மை. அவை அவ்வாறு அவர் செய்திருக்காவிட்டால் இன்று 30 ஆண்டுகள் நடத்தப்பட்ட போராட்டத்தினுடைய விளைவின் பயனாக இன்று நாங்கள் எங்களுடைய இன, மொழி, நிலங்கள் பாதுகாக்கப்பட்டு ஓரளவேனும் நாங்கள் ஒரு தேசிய இனமாக இந்த மண்ணிலே, இந்த இலங்கை தீவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு அந்த போராட்டம் நடக்காமல் விட்டிருந்தால் எங்களுடைய இனம் இவ்வாறு ஒரு தேசிய இனமாக இருந்திருக்க முடியுமோன்றது இந்த நாட்டிலே ஒரு கேள்விக்குரிய ஒரு விடயமாக தான் இருக்கிறது. நினைவு கூற தவறினால் எதிர்கால சந்ததிக்கு இந்த மண்ணில் நடந்த விடயங்கள் தெரியாமல் போய்விடும். அது தெரியாததன் விளைவு, அந்த வலியை உணர முடியாததன் விளைவு தான் இன்று இந்த ஆட்சி மாற்றங்களுடைய காரணமும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பேராதரவு ஒருபோதும் இல்லாதவாறு இலங்கை அரசாங்கத்தினுடைய பக்கம் சார்ந்திருந்ததை நாங்கள் காண முடிகிறது. ஆனால் இனிவரும் சமுதாயம் அதை நன்கு உணரும். நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற அந்த அடிப்படை விடயமும், எங்களுக்கு ஒரு மொழி, எங்களுக்குடைய நிலம், எங்களுக்கு ஒரு கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் இருக்கின்றன என்ற அந்த விடயத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. நாங்கள் அதிக விலை கொடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கொடுத்த விலைகளை எல்லாத்தையுமே சர்வசாதாரணமாக எடுத்து அதெல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்று விட்டுவிட முடியாது. நாங்கள் சுமந்த வலி அதிகம், இழந்த இழப்புகள் அதிகம், கொடுத்த விலை அதிகம். எதிர்வரும் காலங்களும் இந்த புரட்சிகரமான போராட்டங்கள், எங்களுடைய உரிமை சார்ந்த போராட்டங்கள் மனித நேயமான முறையிலேயோ அல்லது நாங்கள் அரசாங்கத்துக்கு எங்களுடைய உரிமையை கேட்கின்ற முறைகளோ பல்வேறு விதமான கோணங்களிலே பல்வேறு விதமான போராட்டங்களாக முன்னெடுத்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு இனமாக தொடர்ந்தும் இருக்கின்றோம். ஆகவே விடுதலை போராட்டத்துக்கு வித்திட்டவர் புரட்சி தலைவர். ஆகவே அவருடைய நாமம் இன்று விடை பெற்றாலும் 38 ஆண்டுகளை தாண்டியும் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய இதயங்களிலே அவர், அதுவும் ஈழத்தமிழர்களுடைய இதயங்களிலே இருக்கின்றார் என்று சொன்னால் ஒரு திரைப்படத்தின் மூலமாக தன்னை அறிமுகப்படுத்தினது. அதனூடாக மக்களுடைய மனங்களை உள்ளங்களை அன்றைய சிறுவர்கள் முதியவர்களை கவர்ந்த விடயம்.
எங்களுடைய தேசிய உணர்வோடு எங்களுடைய விடுதலை போராட்டத்திலே அவர் காட்டிய அக்கறையும் அன்பும், விடுதலை போராட்டத்திற்கு வலு சேர்த்தது, இவை எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழருடைய மனதிலே அவர் நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றார். ஆகவே அவர் என்றுமே மக்களுடைய மனங்களிலே இதயக்கனியாக வீற்றிருப்பார். இந்த இனம் விடுதலை அடையும் வரை நாங்கள் எவ்வாறேனும் போராடி எங்களுடைய உரிமையை வென்றெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய எதிர்கால கனவாகவும் நினைவாகவும் இருக்க வேண்டும். அந்த வேட்கை எந்த நேரமும் எதிர்கால சந்ததியினுடைய உள்ளத்திலே எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இதில் அங்கால ரெண்டு ஆறு வாரம் செய்யணும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.